வேல்பாரி கொற்றவை கூத்து தெய்வ வாக்கு விலங்கு. நான் முன்ன சொன்னேன் இல்லையா, 16 குலத்தை சேர்ந்த மக்கள் வந்து பாரியோட நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு. இவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல குறுநில மன்னர்களா இருந்தவங்க. சேர சோழ பாண்டியர்கள் இவர்களுக்குள்ள போர் நடந்துட்டு இருக்கும்போது அவர்களால் வீழ்த்தப்பட்டவர்கள், அவர்களால் கைவிடப்பட்டவர்கள் அனைவரும் பரம்பு தேசத்துல வந்து தஞ்சம் புகுந்தாங்க. அவர்களுக்கு அமைதியான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் வேல்பாரி கொடுத்தாரு. வருடத்துக்கு ஒரு முறை கொற்றவை கூத்து அப்படிங்கிற ஒரு திருவிழா நடக்கும். அப்போ அந்த நாட்டை சேர்ந்த அனைவரும் அந்த விழால பங்கேற்பாங்க. இப்போ இந்த 16 குலத்தையும் காட்டும் வகையில ஒரு இடத்துல 16 பொருட்கள் இருக்கும். அந்த பொருள்களை தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்கு வந்து எந்த பொருளை முதல்ல எடுக்குதோ அந்த பொருளுக்குரிய அந்த குலத்தை சார்ந்த மக்கள் வந்து அவங்களோட தேசம் எப்படி அவங்க கைவிட்டு போச்சு, அவங்க எப்படி வீழ்த்தப்பட்டாங்க அப்படிங்கிற கதையை சொல்லணும். இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு குலத்தவர்கள் சேர்ந்து இந்த கதையை சொல்லுவாங்க. கடைசி நாள் வேல்பாரி வந்து நம்மளை வீழ்த்தினவங்களை நம்ம கண்டிப்பா மறுபடியும் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டுவாரு. இதை சொல்லிட்டு பாண்டிய மன்னர் சொல்றாரு, ஒரு மலைக்குள்ள உட்கார்ந்து மூவேந்தர்களுக்கு எதிரா மக்களை திருட்டுறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அதுக்கு ஔவையார் கோபம் அடைஞ்சு பாண்டிய மன்னரை பார்த்து கேட்டாங்க, வேல்பாரி வந்து பகைமை பாட கிடையாதே, உங்களால கைவிடப்பட்டவர்கள் வீழ்த்தப்பட்டவர்கள் தானே பகைமை பாடுறாங்க, அப்படின்னா நீங்க அவங்க கூட தானே சண்டைக்கு போயிருக்கணும், வேல்பாரிக்கும் உங்க 3 பேத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஔவையார் கேட்கிறாங்க. அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில சேர மன்னன் முன் வராரு. வேல்பாரி உதயன் சேரன் பகை. சேர தேசம் தன்னுடைய நிலப்பரப்பை அதிகம் பண்றதுக்கு நிறைய குறுநில மன்னர்களை வந்து எங்களோட சேர்ந்துக்க சொன்னோம். ஆனா அந்த வேல்பாரி எங்களோட சேரல. அதற்காக வேல்பாரி மேல நாங்க ஒரு போர் தொடுத்தோம். அந்த போர்ல என்னுடைய தந்தையின் தலையை என் கண்ணு முன்னாடி சீவினா, அதுக்கப்புறம் வேல்பாரியை எப்படியாவது நான் வீழ்த்தணும் ஒரு கோபம் இருந்துட்டே இருந்தது. அந்த கோபத்தின் முடிவா ஒரு தடவை வேல்பாரி மேல படையெடுத்து சென்றாரு. வேல்பாரி கிட்ட இருக்கிற குதிரைப்படை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான குதிரைப்படை அப்படிங்கிற தெரிஞ்ச இந்த சேர மன்னன் குதிரைகளை எளிதில் வீழ்த்தக்கூடிய தோகை நாய்களை கொண்டு ஒரு படை எடுத்துட்டு போறாரு. இந்த தோகை நாய் அப்படிங்கிறது வந்து நம்மளோட நாட்டு நாய் கோம்பை இருக்கு இல்லையா, அந்த நாய் ஒரு காட்டெருமையே கொன்றும். அப்படிப்பட்ட ஒரு நாய் தான் இந்த தோகை நாய். முதல் நாள் போர்ல அதிகமான குதிரைகள் சாகுது. இப்ப இந்த நாய்களை எப்படி கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக கரும்பக்குடி அப்படிங்கிற மக்கள் கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, இந்த கரும்பை காய்ச்சினோம்னா ஒரு பால் வரும், அதை எடுத்து ஒரு குதிரையை நிப்பாட்டி அந்த குதிரையை சுத்தி ஊத்தி விட்டுருங்க, அப்போ இந்த நாய்கள் வந்து அந்த பாவுல வந்து பிறண்டுரும், அது கொஞ்சம் உடம்புல பிசு பிசுன்னு ஒட்டிருச்சுன்னா அதுனால ஓட முடியாது வேகமா, இனி கொஞ்ச நேரத்திலேயே வண்டுகளும் எறும்புகளும் வந்து அந்த நாய்களை கடிக்க ஆரம்பிச்சிடும், இப்படி அந்த நாய்களை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா கொடுக்க அதே மாதிரி செய்யறாங்க. அந்த ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருச்சு. ரெண்டாவது நாள் மீதம் இருக்கிற குதிரைகளை வச்சு சேர மன்னனை விரட்டி விரட்டி அடிக்கிறாரு வேல்பாரி.
இந்த போரோட தோல்விக்கும் என்னுடைய தந்தையோட இறப்புக்கும் நான் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து வேள்பாரி மேல போர் தொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சேர மன்னன் சொல்றாரு. அடுத்தது செங்கண்ண சோழன் வந்து நிக்கிறாரு. வேள்பாரி செங்கண்ண சோழன் பகை. மலையில கிடைக்கிற பொக்கிஷங்கள், விலை மதிப்புள்ள பொருட்கள், இந்த 16 குலத்துக்கான பாரம்பரிய சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாலி அப்படிங்கிற ஒரு இடத்துல மறைச்சு வைப்பாங்க. இந்த பாலி அப்படிங்கிற இடத்துக்கு காவலே வந்து வேள்பாரி தான். இந்த இடத்தோட பேரு பாலி அப்படிங்கிறத தவிர இந்த இடம் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த விஷயத்த ஒற்றன் மூலியமா அறிஞ்சுக்கிட்ட சோழ மன்னர் அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய படையை திரட்டிட்டு சோழர் போறாரு. அந்த காலத்துல அதிகமான யானை படைகள் வச்சிருந்தது சோழர்கள் தான். அதுவும் இல்லாம வேள்பாரி வந்து மலைப்பகுதியில வாழ்றங்காட்டிக்கு யானைகள் வந்து மலைப்பகுதியில வேகமா ஓடும், இறங்கும். அப்படி வேள்பாரி நம்மளை தடுக்க வந்தனா இந்த யானைப்படைகள் தான் வந்து நம்மளுக்கு அதிக அளவுல உதவி செய்யும் அப்படிங்கிறதுனால யானைப்படை எடுத்துட்டு சோழ மன்னன் பாலி அப்படிங்கிற இடத்தை தேடி போறாரு. இந்த விஷயம் வேள்பாரிக்கு தெரிய வர வேள்பாரி ஒரு திட்டம் தீட்டுறாரு. அதாவது வர்ற சோழர்களோட படைகள் வந்து எப்படியாவது ஆதிமலை வழியா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதுக்காக ஊர் மக்களுக்குள்ள ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாரு. ஆதிமலைக்குள்ளதான் அந்த பாலிங்கிற ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது. இந்த கதை வந்து சோழனுக்கு சென்றடைய சோழன் வந்து ஆதிமலையை நோக்கி செல்றாரு. ஆனா ஆதிமலையில வந்து யானைகள் வந்து அவ்வளவு வேகமா போகல, கொஞ்சம் நின்னு நின்னு தயங்கி தயங்கி தான் ஏறி ஏறி போகுது. சோழ மன்னன் இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பம் அடைகிறாரு. ஏன் யானைகள்லாம் இப்ப வந்து வேகத்தை குறைக்குது, இந்த மலை ஒன்றும் அவ்வளவு ஸ்லோப்பிங்கா இல்லையே, இந்த வேகம் வந்து வேள்பாரியோட படைகளை வெல்றதுக்கு உதவாது, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய மரங்களோட கிளைகள்ல இருந்து ஒரு வெள்ளை கலர் பொட்டணங்கள் உழுகுது. அந்த பொட்டணங்கள்ல கட்டெரும்பு கூடுகள் இருக்கு. மரத்து மேல இருக்கிறவங்க கரெக்டா யானையோட தலையிலேயே அதை தூக்கி தூக்கி போடுறாங்க. இதனால கட்டெரும்பு யானை காதுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறதுனால யானைகள் மலைப்பகுதியில ஒண்ணுக்கு ஒண்ணு உரசிட்டு அப்படியே கீழே விழுகிறது, திரும்பி ஓடுறது, இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்தது. சோழ மன்னனுக்கு என்ன நடக்குது என்ன பண்றதுன்னு புரியாம இருந்தாரு. இந்த தருணத்துல வேள்பாரி அவரோட குதிரைப்படை எடுத்துட்டு வந்தாரு. சோழ மன்னன் தப்பிச்சா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி போயிட்டாரு. இப்படி போர் பண்றதுன்னா நேரடியா போர் பண்ணி இருக்கணும், அதை விட்டு போட்டு மறைஞ்சிருந்து தாக்குறதெல்லாம் ஒரு போர் முறையா? அந்த சமயம் நான் நினைச்சேன், கண்டிப்பா வேள்பாரிக்கு நான் ஒரு நல்ல பாடம் புகட்டணும்னு. அதுதான் வேள்பாரிக்கும் சோழனுக்கும் உள்ள பகை. அடுத்த தருணம் பாண்டிய மன்னர் முன் வராரு. வேள்பாரி குலசேகர பாண்டியன் பகை.